POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்திற்கு உட்பட்ட பள்ளிக்குளம் ஊராட்சி மன்றத்தின் தலைவராக இருக்கும் SC சமூகத்தைச் சார்ந்த சுகுணா வேலாயுதம் என்பவர் நேற்று பிப்ரவரி 27 மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்தவர் திடீரென நுழைவாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவரை சமாதானப்படுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க அனுப்பி வைத்தனர். அப்போது அவர் தன்னை ஊராட்சி மன்றத்தில் சேரில் அமரவிடாமல் தடுப்பதாக குற்றம் சாட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
டபக்குன்னு உட்கார்ந்துருந்தது என்னம்மா அது? என்னன்னே சொல்ல மாட்டேன்றீங்க. நிக்கிறா கேட்குற பதில் சொல்லணும்லம்மா.
அம்மா, ஏற்கனவே யாருன்னா மனு கொடுத்துருக்கீங்களா?
இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
எல்லார்கிட்டையும் கொடுத்துருக்காங்களா?
இங்க வந்து கொடுக்கல நீங்க மனு. இங்க வந்து கொடுக்கல, கலெக்டரேட் வந்து மனு இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஃபர்ஸ்ட் டைம் வரப்போல வந்து உட்காந்தா எப்படிமா? ஃபர்ஸ்ட் வந்து கொடுக்கணும், கொடுத்து அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கணும்னா ஏதாவது
அம்மா, எங்க நிலைமையை எங்களால் அங்கே ஊரில் எந்த பணியும் செய்ய முடியல. எஸ்சியில் ஒரு ஆப்ரேட்டர் போட்டாங்க.
இது நீங்க யார்கிட்ட சொன்னீங்க? யார்கிட்ட சொல்லி யார் நீங்க என்ன இது பண்ணீங்க? சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TVயை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.